3.5 மணி நேரம் சிலம்பம் சுற்றி உலக சாதனை நிகழ்த்திய 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள். பிரமிக்க வைக்கும் மாணவர்களின் சிலம்பாட்டம். உழைப்பை மூலதனமாக கொண்டு நாட்டின் வளர்ச்சிக்கும் தங்களை சார்ந்துள்ள குடும்பத்தினர் நலத்திற்காகவும் அரும்பாடுபட்டு உழைக்கும் தொழிலாளர்களை கௌரவிக்கும் விதமாகவும் நாட்டில் அதிகரித்து வரும் பெண் குழந்தைகள் மீதான வன்கொடுமைகளை தடுக்கவும் பெண் குழந்தைகள் மட்டுமின்றி குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். மேலும் அன்பு கொண்டு அரவணைத்து பாதுகாக்கும் பெற்றோர்களை போற்ற வேண்டும், பெற்றோர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதனை வலியுறுத்தும் விதமாக இன்றைய தினம் சிலம்ப வீரர் வீராங்கனைகள் 600க்கும் மேற்பட்டோர் ஒரே இடத்தில் பங்கேற்று சிலம்பம் சுற்றி உலக சாதனை நிகழ்த்தினர்.
600க்கு மேற்பட்டவங்க வந்து இன்னைக்கு சிலம்பம் சுற்றிட்டு இருக்கோம். 3.5 மணி நேரம் காலையில் 6:30 மணிக்கு ஆரம்பித்து காலையில் 10 மணிக்கு முடிக்கிறோம். மொத்தமாக 3.5 மணி நேரம் செஞ்சிட்ருக்கோம் இன்னைக்கு. இது எல்லாருக்கும் மோட்டிவேஷனாகவும் இருக்குது.
திருச்சி கள்ளுக்குடி ரயில்வே மைதானத்தில் காலை 6 மணி முதல் தொடங்கி 9:30 மணி வரையிலும் 3 மணி நேரம் 30 நிமிடம் இடைவிடாது பல்வேறு சிலம்ப கூடத்தில் சிலம்ப பயிற்சி பெற்று வரும் 620 சிலம்ப மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து சிலம்பம் சுற்றி புதிய உலக சாதனையினை நிகழ்த்தினர். சாதனை புத்தக பார்வையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் நிகழ்த்தப்பட்ட இந்த சாதனை நிகழ்வானது கிட்ஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறுகிறது.
கிட்ஸ் வேர்ல்டு ரெக்கார்டு அப்படிங்கிற பேரில் 3 மணி நேரம் 30 நிமிடம் குழந்தைகளை பாதுகாப்போம், பெற்றோர்களை போற்றுவோம் என்கின்ற தலைப்பில், குறிப்பாக பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் பாதுகாப்போம் என்கின்ற தலைப்பில் வந்து சிலம்பம் நிகழ்த்தி அதை வந்து விழிப்புணர்வை இப்போ வந்து இந்த தமிழ்நாடு வேர்ல்டு யூத் சிலம்பம் ஃபெடரேஷன் வந்து சிறப்பாக நிகழ்த்திட்டு இருக்காங்க. இதோடைய அடிப்படை நோக்கமே குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை போற்றுவோம், பெண் குழந்தைகளுக்கு மீதான வன்முறைகளை தடுப்போம், குறிப்பாக பெற்றோர்களை பாதுகாப்போம், பெற்றோர்களுடைய தியாகத்தை போற்றுவோம் என்கின்ற தலைப்பில் தான் இந்த நிகழ்ச்சியை மோகன் சார் தலைமையில், வரகநேரி ரவிச்சந்திரன் சார், ஜெயக்குமார் சார் தலைமையில் மிகச்சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்துருக்காங்க. 600 குழந்தைகள் இருக்காங்கன்னா 600 பெற்றோர்கள், கிட்டத்தட்ட 1500க்கு மேற்பட்டவர்கள் இங்கே களத்தில் நிற்கிறோம். அண்மையில் தமிழ்நாடு அரசு விருது பெற்றவர் செல்வி சுகிதா. இப்படி நினைவு பரிசை வழங்கி சிறப்பு செய்கிறார்.
பண்ண நம்ம தமிழ்நாடு சிலம்பம் யூத் ஃபெடரேஷனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. இத்தனை பேர் சோழ பாண்டிய மன்னர்கள் எல்லாருமே அவங்களுடைய போர் பயிற்சியை வந்து சிலம்பத்திலிருந்து தான் தொடங்குனதா சொல்றாங்க. அத்தகைய சிறப்புமிக்க இந்த கலை தமிழ்நாட்டோட ஒரு பாரம்பரியமான கலை. இந்த.